நாமத்திலிருந்தே இந்த உலகம் எழும்பியது தெரியுமா? நாமமே பொருட்களின் ஆதாரம். நாமம்தான் இந்த உலகமாய் உருவாகியது. நாமமே எல்லா உயிர்களும் ஆகி இயங்கி வருகிறது. நாமமே ஆண், நாமமே பெண், நாமமே பறவை, நாமமே விலங்கு, நாமமே புழுவும் பூச்சியும். நாமமே பல்விதமாய் உருவெடுத்து விளையாடுகிறது. சப்த பிரம்மம் என்று இதை சொல்வார்கள். நாமமே பகலும் இரவுமாயிற்று. நாமமே பட்சமாயிற்று, மாதமாயிற்று, பருவங்களாயிற்று. நாமமே சூரியன், நாமமே சந்திரன், நாமமே கிரகங்களும், நாமமே ஒளியும், நாமமே இருளும் கூட. நாமம்.